அனைவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று கூட நம்ம தெரிந்து கொள்ள பாடம் என்னென்னா காணிக்கை. இப்போ காணிக்கை பார்த்தீங்கன்னா, இப்படி கொடு, அப்படி கொடு, அப்படி கொடுத்தா தான் நல்லது, இப்படி கொடுத்தா தான் நல்லதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அது அப்படி இல்லைங்க. காணிக்கை வந்து உங்கள் மன விருப்பத்தின்படி கொடுக்குறது தான் காணிக்கை. நீங்கள் ₹1 கொடுத்தாலும் சரி, ₹10 கொடுத்தாலும் சரி, இல்லை நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் சரி, முக்கியமாக நீங்கள் உங்களை தேவனுக்கு பரிசுத்தமாக கொடுக்கணும். அதுதான் உண்மையான காணிக்கை. ஏன்னா நீங்கள் பரிசுத்தம் இல்லைன்னா அவர் வரும்போது எடுத்துக்கொள்ளப்பட மாட்டீங்க. அதனால் காணிக்கைன்றது வந்து ரொம்ப மன இருதய விருப்பத்தோடு கொடுக்கறது தான் காணிக்கை. மற்றபடி நம்ம வந்து இன்னொருத்தருடைய இதுக்காகவோ இன்னொருடைய இதுக்காக நீங்கள் இவ்வளோ கொடுக்கணும், எல்லாம் காணிக்கை கொடுங்கன்னு கை தூக்கிட்டு இவ்வளோ எழுதுங்க அவ்வளோ எழுதுங்கன்னு சொல்கிறது அந்த மாதிரிலாம் இல்லைங்க. அப்படிலாம் காணிக்கை கொடுக்கக்கூடாது. அவங்க சொல்லுவாங்க, இந்த ஒரு இது நடக்கணும், இதுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது, ஓகே அதுக்கு செய்யணும், நம்மளால் இவ்வளோ செய்ய முடியும் அப்படின்னு நீங்களாக மன விருப்பத்தின்படி கொடுக்கறது தான் உண்மையாலே காணிக்கைங்க. நீங்கள் மார்க்கு 12வது அதிகாரம் 41லேருந்து 44 வரையும் படிச்சீங்கன்னா, எத்தனையோ பேர் காணிக்கை அங்கே போடுறாங்க. பரிசேயர் போடுறாங்க, வசதியானவங்க போடுறாங்க, எவ்வளோ பேர் போடுறாங்க. ஆலயத்தில் அந்த காணிக்கை பெட்டி பக்கத்தில் ஏசப்பா உட்காந்துக்கிறாரு. ஆனாலும் அந்த அந்த ஒரு விதவை ஸ்திரீ வந்து அந்த போடுற அந்த ரெண்டு காசு தான் வந்து ஆண்டவர் அதை மிக பெரிய விஷயமா சொல்கிறாருங்க. பார்த்தீங்களா? அப்போ அந்த பணம் தான் வந்து ஆண்டவர் வந்து பெரிய இதுவாக சொல்கிறாரு. அவங்க மன விருப்பத்தின்படி போட்டாங்க. அதனால தான் ஆண்டவர் அது இன்றைக்கும் பாருங்கள், நம்ம அவங்கள பற்றி பேசுகிறோம்ல. அப்போ அவங்க விருப்பப்படி போட்டாங்க. அது யாருடைய கட்டாயத்திலும் போடல. நீங்கள் யாருடைய கட்டாயத்திலும் போடாதீங்க. உங்கள் மன விருப்பத்தின்படி உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்குதோ, எவ்வளோ கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொடுங்க. அது ஆண்டவர் அழகாக ஏற்றுக்குவாருங்க. ஏன்னா அவர் வந்து நம்மளை தள்ளுகிற தேவன் இல்லை, நம்மளை அணைக்கிற தேவன். அவருக்கு தெரியும் உங்கள் இருதயத்தில் நீங்கள் எவ்வளோ எப்படி இருக்கிறீங்க, எப்படி நீங்கள் கொடுக்குறீங்க, எப்படி நீங்கள் அதை சேகரிச்சிருப்பீங்க, எப்படி அதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்திருப்பீங்க அப்படின்னு ஆண்டவருக்கு நல்லா தெரியுங்க. அதனால் நீங்கள் உங்கள் மன விருப்பத்தின்படி தான் நீங்கள் கொடுக்கணும் தவிர, நீங்கள் வந்து யாருடைய கட்டாயத்தின் பேரில் கொடுக்கக்கூடாதுங்க. புரியுதுங்களா? உங்கள் மன விருப்பத்தின்படி கூட கர்த்தர்கிட்ட ப்ரேயர் பண்ணுங்கள். ஆண்டவரே, நான் என்கிட்ட இவ்வளோ இருக்குது, நான் எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஜெபம் பண்ணி உங்கள் விருப்பத்துக்கு ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசினார்னா அவர் எப்படி எப்படி கொடுக்க சொல்கிறாரோ அப்படி கொடுங்க. யார் கட்டாயத்துலேயும் கொடுக்காதீங்க. அப்புறம் இன்னும் ஒன்று கூட, அந்த காணிக்கை கொடுக்குறது எப்படி எப்படி இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, மத்தேயு 5வது அதிகாரம் 23ல 24 வசனம் பாருங்க. நீ வந்து பலிபீடத்துக்கு காணிக்கையை எடுத்து செல்லும்போது, ஓகேங்களா? காணிக்கை எடுத்து செல்லும்போது உன் சகோதர சகோதரிக்குள்ளே உனக்கு மனக்கசப்பு இருந்தால் அங்கேயே வச்சிடு. வச்சுட்டு போய் ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட வந்து சமாதானம் பண்ணிக்கோ. நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு, நீ என் மனசில் வச்சுக்காத, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு போய் நீ அவங்ககிட்ட ஒப்புரவாயிக்கோ. ஒப்புரவு ஆகிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நீ வந்து எனக்கு வந்து நீ காணிக்கை செலுத்தினா நான் அதை ஏற்றுக்குவேன். தவிர நீ மனசுக்குள்ளே வந்து சகோதரர்கள் மத்தியில் சண்டை சச்சரவு வச்சுக்கின்னு, வஞ்சனை வச்சுக்கின்னு, கோபம் வச்சுக்கின்னு, அவங்களுக்கு விரோதமாக பேசிக்கின்னு, அவங்கள அழிச்சிட்டு நீ வாழ முடியும்னு நீ நினைக்காத. அப்படி நீ கொடுக்குற காணிக்கை வந்து நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நீ போய் அவங்கள்ட்ட சமாதானமாக பேசு, சமரசமாக பேசு. நான் உனக்கு ஏதாவது தவறு செஞ்சிருந்தா என்னை மன்னிச்சிக்கோ, என்னை மன்னிச்சிக்கோ, இனிமேல் நான் செய்யாமல் பார்த்துக்கிறேன் அப்படின்னு போய் ஒரு அந்த நீங்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த கோபம் எல்லாம் தணிஞ்சு அவங்க சாதாரணமாக ஆயிடுவாங்க. அப்பா பரவாயில்லையே, அவனே மன்னிப்பு கேட்டான், நம்ம மன்னிச்சிடணும் அப்படின்னு அவங்களே மன்னிச்சிடுவாங்க. அப்போது நம்ம வந்து நம்ம காணிக்கை செலுத்துறதுக்கும் அதுக்கும் ஒரு தகுதி வேணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. நம்ம எல்லாருக்கிட்டையும் பகைச்சிக்கின்னு சண்டை போட்டுக்கின்னு நீ கொடுக்கறதுனால அவர் ஏற்றுக்கவே மாட்டாராங்க. நீங்கள் அந்த வசனம் படித்து பாருங்கள். மத்தேயு 5வது அதிகாரம் 23, 24 வசனம் படித்து பாருங்கள். நீங்கள் போய் சகோதரர்கிட்ட ஒப்புரவானா மட்டும்தான் அதை நான் ஏற்றுக்குவேன். இல்லைன்னா நீ காணிக்கை எடுத்துகிட்டு வந்து அந்த பலிபீடத்து பக்கத்துலேயே நீ வச்சுட்டு போ, போயிட்டு மன்னிப்பு ஒப்புரவு ஆயிட்டு அப்புறமா வந்து நீ காணிக்கையை செலுத்துன்றாரு. அப்போ ஆண்டவர் பார்த்தீங்களா எப்படி காணிக்கை கொடுக்கறது எப்படி இருக்கணும்னு சொல்கிறாரு. எந்த காணிக்கை வந்து பெரிய காணிக்கை, அது மிகவும் அது அதிகமானது எதுன்னு சொல்கிறதும் அதுவும் சொல்கிறாரு. அந்த அம்மா, அந்த ஸ்திரீயானவங்க போட்டவங்க தனக்கு விருப்பமாக கொடுத்ததே வந்து அதுதான் பெரிய காணிக்கைன்னு சொல்கிறாரு. சகோதரர்கள்ட்ட சண்டை போட்டு நீங்கள் கொடுக்குற காணிக்கை நான் ஏற்றுக்க மாட்டேன், நீங்கள் ஒப்புரவு ஆகிக்கிட்டால் தான் நான் ஏற்றுக்குவேன் அப்படின்றதையும் சொல்கிறாரு. ஆக்சுவலாக கடவுளுக்கு கொடுக்குறதுனா என்னங்க? ஏழைக்கு கொடுக்குறது, கர்த்தருக்கு கொடுக்குறது. இதுதான் என்ன சொல்கிறாரு நீதிமொழிகள் 19:17 வசனத்தில் சொல்கிறாரு, ஏழைக்கு இரங்குறவன் கர்த்தனுக்கு கடன் கொடுக்கிறான், அவர் அதை அவனுக்கு திருப்பி கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறாரு இல்லைங்களா? அதனால் கிறிஸ்தவர்களே, நீங்கள் வந்து தயவுசெய்து ஆண்டவருக்கு பயந்து வாழுங்க. சகோதர சகோதரிகளத்தில் ஒத்துமையும் சமாதானமாக இருங்க. நீங்கள் ஆண்டவருக்கு எது கொடுத்தாலும் போதுங்க. நீங்கள் 1000 ரூபாய் வச்சுட்டு 10 ரூபா கொடுத்தாலும் அவர் ஏற்றுக்குவார், சந்தோஷமாக கொடுங்க. நீங்கள் 1000 ரூபா வச்சுக்கிட்டு 500 ரூபா கொடுத்தாலும் ஏற்றுக்குவார், சந்தோஷமாக கொடுங்க. நீங்கள் 1000 ரூபா வச்சுக்கிட்டு 100 ரூபா கொடுத்தாலும் ஏற்றுக்குவார், சந்தோஷம் கொடுங்க. நீங்கள் ஒன்றுமே கொடுக்கலனாலும் யாராவது ஏழைங்களுக்கு போய் தர்மம் செஞ்சுங்க, அதையும் அது அவர் சந்தோஷம். அவர் சொல்கிற பார்த்தீங்களா, ஏழைக்கு கொடுக்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்குறான், நீங்கள் அதை செய்கிறத அவர் திருப்பி கொடுப்பாராங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணுற காணிக்கை வந்து கர்த்தருக்கு உகந்த காணிக்கையாக இருக்கணும்னு உங்ககிட்ட சொல்லிக்கிறேங்க. கிறிஸ்தவர்களுக்கு இது முக்கியமாக தெரியணுங்க. ஏன்னா நம்ம பைபிள் வச்சிருக்கிறோம். இதை வச்சுட்டு நம்ம வந்து நம்ம நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் வாழக்கூடாது. நீங்கள் தயவுசெய்து அதை படித்து மனந்திருந்தி தயவுசெய்து அதன்படி வாழுங்க. இதோ உங்களுக்கு அன்பும் சமாதானம் உண்டாவதாக. கிறிஸ்தவ மக்களே, நீங்கள் வேதத்தை படிங்க.